Praise the Lord. ஆண்டவராய் இயேசு நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த செப்டம்பர் மாதம் இந்த ஒன்பதாவது மாதம் முதல் தேதி இந்த காலை வேளை உங்களை சந்தித்ததில் சந்தோஷம். தொடர்ந்து எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வந்து சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இன்றைக்கு இந்த மாதத்துக்கான கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், இன்னும் சொல்ல போனால் நமக்கு கொடுத்த ஒரு தைரியமான ஒரு வார்த்தை. நம்ம யோவான் நற்செய்தி புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை இப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தை வேண்டிக் கொள்கிற பொழுது ஒரு காரியத்தை இப்படியாக சொல்கிறார். நான் அவர்களோடு உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப் போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப் போகவில்லை. அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களை காத்து கொண்டு வந்தேன், காத்து கொண்டேன். கேட்டின் மகன் ஒருவன் தான் கெட்டு போனானே ஒழிய கர்த்தர் அவர்களிடத்தில் தந்த ஒருவரும் கெட்டு போகவில்லை. ஆமென். கர்த்தர் இன்றைக்கு இந்த கால வேளையில இந்த மாதத்துல உங்களுக்கு சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு காரியம். ஆமென். அதுக்கு மேல பதினோராம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார், இனி நான் உலகத்தில் இருப்பதில்லை, நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்களை உம்மை நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். இயேசு விண்ணப்பம் பண்ணுகிறார் பிதாவிடத்தில், நீர் அவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. அதுக்கு கீழே தான் சொல்றாரு, நான் உலகத்தில் இருக்கிற அவங்களை காத்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யூதாசு கெட்டு போனா அந்த காரியத்தையும் சொல்றார். யூதாசு கெட்டு போன காரணம் அவன் ஒரு கேட்டின் மகன், மற்ற யாருமே கெட்டு போகலன்னு சொல்லி. கர்த்தர் இந்த மாதம் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீங்கள் ஒருவரும் கெட்டு போகவில்லை, கெட்டு போவதும் இல்லை. ஆமென். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் கெட்டு போவது கிடையாது. நீங்கள் சோர்ந்து போயிட வேண்டாம், தைரியமாயிருங்க. இயேசு உங்களை காத்துக் கொள்வார். இந்த எட்டு மாதங்களும் காத்து வந்தது போல மீதமுள்ள ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு நான்கு மாதங்களிலும் காத்து கொள்ளுவார். ஆமென். யார் காத்து கொள்ளுவார்? இயேசு சொல்றார், பிதாவிடத்திலே சொல்றார், பிதாவே நீ காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. நாம் ஒன்றாக இருக்கிறது போல இவர்கள் நம்மில் ஒன்றாக இருக்கும்படி இவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. கர்த்தர் உங்களை ஒன்றாயிருக்கும்படி மீதமுள்ள மாதங்களிலே காத்துக் கொள்ளுவார். அல்லேலூயா. ஒருவரும் கெட்டு போவதில்லை. உங்க பிள்ளைகளில ஒருவர் கூட. இயேசு சொல்றாரு, நீ எனக்கு தந்தவர்களிலே கேட்டின் மகன் ஒருவன் கெட்டு போனான், மற்ற ஒருவரும் கெட்டு போகவில்லை. உங்கள் பிள்ளைகள் ஒருவரும் கெட்டு போவதில்லை. உங்க தொழில்ல, உங்களுடைய குடும்ப சமாதானத்துல, பொருளாதாரத்துல ஒரு இழப்புகளும் கூட இந்த மாசத்துல வருவதில்லை. அப்படியே ஒன்னு ரெண்டு போனா கூட அது வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனதை போல இருக்குமே அல்லாமல் வேறு ஒரு விதத்திலும் இருக்காது. அல்லேலூயா. தைரியப்படுங்க, சந்தோஷமாயிருங்க, ஒன்றும் கெட்டு போவதில்லை. அல்லேலூயா. உங்கள் நடைகள் பிசகுவதில்லை. ஆமென்.